வணக்கம் ஏடிஎஃப். மணிகண்டன் வாங்க. Hi hi Aadhira, bye and love you. வா ஆரம்பிச்சிட்டா ஏடிஎஃப். சாப்பிட்டியா ஏடிஎஃப்? வினோத் சாரிங்க, நீங்கள் ஏதோ தப்பாக தானே சொல்லியிருக்கீங்க, அதனால தான் நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கல. இங்கே தள்ளி விட்டுறாத. ஏன் இங்கே என்ன பண்ணுற? ஹாய் அப்பா, ஹாய் ஹாய். ஆதிமா, நீ அப்பா பார்க்கவே இல்லை, இப்போதான் பேசுறியா அப்பாட்ட? அப்பா ஆதிராவுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. ஆதிராவுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க. ஆதிரா எல்லாம் கோச்சுக்கோ. அப்பா நான் தமிழ் கற்றுக்கிட்டேன். நான் தான் முதல்ல வணக்கம் சொல்லிட்டேன். அப்பா முதலே வணக்கம் சொல்லிட்டாங்களா? நீ தான் ஆதிமா பார்க்கலையாட்டுக்கு அப்பாவை. அப்பா முன்னாடி வணக்கம் சொல்லிட்டாங்களாம். டாடி லவ் you, ரொம்ப மிஸ் பண்ணனா. நம்ம லைவ் போடாம நம்ம நண்பர்கள்லாம் யாருமே வரலல்ல, இல்லை டெய்லி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க. Okay bye Vinod, bye bye. என்ன அழுதுட்டு போற? ஏன் வினோத் அழுதுட்டு போற? நாங்கள் பேசி தானே இருக்கோம், ஏன் அழுதுகிட்டு போற? நீயும் சேனல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிடு. எங்கள் சேனலில் எங்கள் மெம்பரில் நீங்களும் வந்து ஃபேமிலியில் ஒருத்தங்களா ஆயிடுங்க. ஹாய் சொல்லிடுச்சுப்பா ஆதி. சம்சு பானு ஹாய்ப்பா, ஹாய் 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 ஹாய். எங்கேருந்து வந்திருக்கீங்க? நம்ம லைவ் புதுசாக நம்ம லைவ் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க, சரிங்களா? அப்பாவும் உன்னை ரொம்ப தேடினேன் ஆதிரா மகளே. வேற லைவ் எப்பயும் வரவே இல்லையா ஆதிரா? வேற லைவ் வரவே இல்லையா? டேடிக்கு காஃபி, சிஸ்டருக்கு காஃபி. அப்புறம் என்ன பிரின்சஸ் அண்ணாவை ஆளையே காணோம் ஆதிமா. அப்படியா? அதான் அப்பா வந்து தெரியலங்கிறாரு, பார்க்கவே இல்லைங்கிறாரு. பிரின்சஸ் அண்ணாவை காணோம், சங்கரன் ப்ரோவை காணோம், பீட்டர் அண்ணாவை காணோம்.
மேலே என்ன மேபி என்ன, மேபி என்னன்னா புரியலை. அப்படின்னா என்ன சொல்லுங்க. அப்புறம் யூ ஃப்ரம்னு கேட்குறீங்க. You from நாங்கள் பெரம்பலூர். மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. யார்? உங்கள் மம்மியா? உங்கள் மம்மியா டேடியா? ஓகே அக்கா, ஓகே பானு, ஓகே ஓகே. இப்போ தான் ராகவன்கிட்ட பேசிட்டு வரேன். எங்க அதான் பிரின்சஸ் அண்ணா வந்துட்டாங்க. ஹாய் ஹாய் பிரின்சஸ் அண்ணா, வணக்கம் வணக்கம் அண்ணா. அதான் பிரின்சஸ் அண்ணா வந்துட்டாங்க. என்ன படிக்கிறீங்களேவா? என்ன படிக்கிறீங்களே கேட்குறீங்களா? I am from Canada. Princess அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பிரின்சஸ் அண்ணாவை பார்த்து. இப்போ எல்லாமே எல்லோ ஸ்டார் ஆயிட்டாங்க. ஹாய் ஸ்வீட் ஹார்ட். இப்போ மறக்கலையாட்டு கூப்பிட்ற பேரை மறக்கலையாட்டுக்கு ஆதிமா பிரின்சஸ் அண்ணாவை கூப்பிட்றத. வணக்கம் பாப்பா. அப்பாவுக்கு வந்தோடனே டீ அண்ணா. எங்களுக்குலாம் டீ இல்லையா? எங்களுக்குலாம் டீ இல்லை, அப்பாவுக்கு மட்டும்தான் டீ வந்தோடனே. ஸ்வீட் ஹார்ட்டுக்கு உடனே காஃபி. ரேவதி சாப்பிட்டாச்சா? ஸ்பெஷல் சாப்பிட்டாச்சு அண்ணா. வெஜ்ஜு பிரியாணி மாதிரி, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் அண்ணா. ஆதிரவ் கேக்கு, cake gift. Okay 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 ஓகேண்ணா ஓகேண்ணா. தாமரை குமரேசன் வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க. My one and only.